ஒப்புட்டு என்கிற சுயம் செய்ய தேவையான பொருட்கள் பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது அரை கிலோ கடலை பருப்பு எடுத்துருக்குறோம். அதே மாதிரி Mister Gold refine sunflower oil, தேவையான அளவு தண்ணி, அதே மாதிரி நாட்டு சக்கரை, அந்த அரை கிலோவுக்கு தேவையான நாட்டு சக்கரை, அதே மாதிரி மைதா வந்து கடைசியாக வந்து பருப்பும் சர்க்கரையும் வந்து மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி அதுக்குள்ளே துவைச்சி எடுக்க மைதா மாவு தேவையான அளவு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், அப்புறம் உப்பு. இதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். நல்லா பார்த்துக்குங்க, நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. முதல்ல வந்து என்ன பண்ணுறோம்னா பருப்பு வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிறோம். அதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸு, பார்த்துக்குங்க. இப்போ வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கடலைப்பருப்பு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம், வேக வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து விசில் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு பார்க்குறோம் எப்படி வெந்துருச்சாங்க. ஓப்பன் பண்ணிக்கிறோம். வாவ், பருப்பு நல்லா வெந்து போச்சு. என்ன மணம். இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா எடுத்து இதில் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறோம். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அப்புறம் எடுத்து போட்டுக்கிறோம் மிக்சியில். ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு ஒரு முக்கால் பதத்துக்கு தான் அரைச்சிக்கிறேன். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து சுய்யம் ஒப்புட்டு வந்து நல்லா வரும். இப்போ அரைச்சிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் மிக்ஸ் பண்ணும்போது. இப்போ கொட்டிக்கிறோம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும் கரெக்டாக. நாட்டு சர்க்கரை எப்படி இருக்குதோ அதே மாதிரி பருப்பு இருக்கணும். அப்போ தான் வந்து ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா ஒட்டிக்கும். இப்போ மீதிக்கிறதையும் அரைச்சிக்கலாம். மீதிக்கிறது இதில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்டெப்பாக பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு இது வந்து ஒரு ப்ரொசீஜர் மாதிரி. அதனால் வந்து தொடர்ந்து பாருங்கள். இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். அடுத்தது மிச்சம் இருக்கிறதையும் அரைச்சாச்சு, அதையும் போட்டுக்கலாம். இது வந்து பருப்பு, அதாவது கடலைப்பருப்பை குக்கரில் வேக வச்சு அதை மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நாட்டு சக்கரை மாதிரியே இருக்கும், வெள்ளை மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பதத்துக்கு மிக்சியில் அரைச்சிக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம சர்க்கரை சேர்த்திக்கிறோம். ஏற்கனவே அந்த பருப்பில் ஏலக்காயும் உப்பும் கொஞ்சம் போட்டிருந்தோம். இப்போ சர்க்கரையை கலந்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம் நல்லா.
அவ்வளோதான், ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகுது. அதாவது என்னென்னா, இதை வந்து உருண்டை பிடிச்சி மைதா மாவில் வந்து நம்ம முக்கி எடுத்து அதை எண்ணெய்க்குள்ளே போட்டோம்னா ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் கொடுத்துக்கணும். நல்லா நாட்டு சக்கரை வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. இதை வந்து நீங்கள் எண்ணெயிலையும் போட்டு எடுக்கலாம், அல்லது நீங்கள் என்ன பண்ணலான்னா பணியாரக்கல்லி உருண்டை பிடிச்சி அதில் வந்து லைட்டாக நனைச்சி பணியாரக்கல்லையும் போட்டு எடுக்கலாம். ரெண்டு மெத்தட் இருக்குது. பட் நாங்கள் வந்து இந்த மெத்தட் தான் பயன்படுத்த போகிறோம். எண்ணெயில் பொரிக்கிறது தான் ஈஸி. இப்படி உருண்டை பிடிச்சிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ஒன்றுமே கிடையாது. இப்படி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையை உருட்டிக்கிறோம். ஆனால் பெரிய உருண்டையாக உருட்டினாலும் நல்லா இருக்காது. சின்ன சின்ன உருண்டையாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நாங்கள் வந்து அரை கிலோ கடலைப்பருப்பு தான் எடுத்து, நீங்கள் வந்து 1 கிலோவும் செஞ்சுக்கலாம், 2 கிலோவும் செஞ்சுக்கலாம். அதாவது எத்தனை பேர் சாப்பிட்றாங்க ஆட்களை பொறுத்து நம்ம குவான்டிட்டி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ கடலைப்பருப்பு, அரை கிலோ சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுத்தது, இப்போ பருப்பும் சர்க்கரை நாட்டு சர்க்கரையும் கலந்து உருண்டை பிடிச்சாச்சு. அடுத்து வந்து மைதா மாவு வந்து தண்ணி கலந்து நம்ம இதை துவைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம். பாருங்க, கிட்டத்தட்ட 300-350 கிராம் வந்து மைதா எடுத்துருக்குறோம். நல்லா துவைக்கிற பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கிறோங்கிற மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இந்த பதத்துக்கு மைதா வந்து கரைச்சிக்கிறோம். ஏன்னா ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதாவது இந்த மைதா வந்து இந்த உருண்டையில் வந்து ஒட்டணும். அப்போ தான் இதை எடுத்து இதில் நனைச்சி பாருங்கள், பொட்டு தான் கரெக்டாக இருக்குதா பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ எண்ணெயில் போட்டோம்னா நம்மளுக்கு சுய்யம் ரெடி. சுய்யம் அல்லது ஒரு சில ஊரில் ஒப்புட்டும்பாங்க, ஒரு சில ஊரில் சுய்யம்பாங்க. உங்கள் ஊரில் இது என்னென்னு சொல்லுங்கள். நம்ம செஞ்சு இந்த பலகாரத்தை காட்டுவோம். சரி, இப்போ இனிமேல் வந்து எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். பற்ற வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். Mister Gold refined sunflower oil.
எண்ணெய் காயிட்டுன்னு இது போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நண்பர்களே, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நாம் துவைச்சி போட்டுக்கலாம். ரெடி, துவைச்சி துவைச்சி போட்டுக்கலாம். மைதாவில் துவைச்சி அப்படியே எண்ணெய்க்குள்ளே போடுறோம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு 4-5 எடுத்து போட்டுக்கிறோம். எடுத்து போட்டுக்கிட்டு அப்புறம் ஃபாஸ்ட்டாக செய்யறதுக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும். பார்த்துக்குங்க. ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறத விட இந்த மாதிரி போட்டோம்னா மாவில் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், திருப்பி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருந்துச்சுனாவே சீக்கிரம் வந்து உங்களுக்கு வந்து பலகாரம் ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சுயம் வந்து. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி முழுசாக வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிச்சுக்கிட்டு இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதான் வந்து உப்புட்டு என்கிற சுயம். இப்போ இதே மாதிரி மறுபடியும் அடுத்த இடத்துல அப்படியே போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கிறோம். பாருங்கள், அப்படியே எல்லாம் ஒன் பை ஒன் வந்து அட்டாச் ஆகிக்கு நம்ம பிரித்து விட்டுக்கலாம். இது வேற ஒன்றும் இல்லை, மைதா மாவு வந்து அப்படியே இருக்கிறதுனால ஒட்டிக்குது. திருப்பி கொடுக்குறோம், எடுத்துக்கலாம். இதில் போட்டுக்கலாம்.
இதே மாதிரி மீதி வந்து போட்டு எடுத்துக்கலாம். அரிசி அடசல் 1, 2, 3, 4, 5 கம்ப்ளீட். திருப்பிக்கிறோம். கடைசி அடசல் எடுத்துடலாம். இல்லை ஒரே டைமில் எடுத்தாச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான ஒப்புட்டு ரெடி. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நன்றி, வணக்கம்.